அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அகில இந்திய அளவில் புதிதாக உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி முதல் உறுப்பினராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் உறுப்பினராகி, அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் நமது இன்றைக்கு குழு தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் எச் ராஜா அவர்கள் முதல் உறுப்பினராகி தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் செங்கல்பட்டு, இன்றைக்கு செங்கல்பட்டு கிழக்கு, வடக்கு, தெற்கு, அதே மாதிரி விழுப்புரம், திண்டிவனம் ஆகிய எல்லா பகுதிகளிலும் ஊர் ஊராக போய் தெரு தெருவாக போய் எல்லா மக்களுடைய உணர்வுகளை தெரிந்து கொண்டு உறுப்பினர்கள் சேர்க்கைக்காக நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
வடக்கு
இந்த நேரத்தில் இந்த பகுதியில் நம்ம பொண்ணு பேர் அஸ்வினிங்கிற பாப்பா வந்து நீட்ல எழுநூத்தி இருபது மார்க்குக்கு அறுநூத்தி எழுபது மார்க் வாங்கி ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இன்னைக்கு படிக்கிறதுக்காக இடம் கிடைச்சிருக்கு.
நீட் அஸ்வின்
அவர்களையும் பாராட்டி அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்டி இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கிறோம். வேற நீங்க தான் கேட்கணும் எல்லாம்.
கட்சி வளர்ச்சிக்காக என்னென்ன பணிகள்லாம் பண்ணணும்?
கட்சி வளர்ச்சிக்காகத்தான் இப்போ ஏற்கனவே பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக முதல் பிரைம் மினிஸ்டரா வந்த பிறகு நிறைய திட்டங்கள், ஏற்கனவே நிறைய திட்டங்கள் அறிவிச்சுட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கி எழுபது வயசுக்கு அப்புறம் கூட எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் திட்டம் கிடைக்கணுங்கிறது கிட்டத்தட்ட நாடு முழுவதுக்கும் பன்னெண்டு கோடி ரூபாய், பன்னெண்டு கோடி பேருக்கு மேலாக அந்த திட்டத்துக்கு பயன்பெறும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நிறைய மத்திய அரசு திட்டங்கள், ஆயுஷ்மா ஆயுஷ்மான் பாரத் திட்டம், வீடு கொடுக்கக்கூடிய திட்டம், கரீப் கல்யாண் யோஜனா, அதாவது ஏழை மக்களுக்காக நியாய விலை கடைகளில் வந்து இருபத்தி கிலோ அரிசி இன்னைக்கும் மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு. ஆனா அது மாநில அரசு கொடுக்குற மாதிரி ஒரு பாவனை வேற நடந்துகிட்டு இருக்கு. ஆனா எல்லாமே மத்திய அரசு திட்டங்கள் தான் மாநில அரசு மூலமாக கொடுக்கப்பட்டது.
இந்தியா முழுமையான திட்டங்கள் தமிழகத்துக்கு கிடைக்குது, அது எந்த மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக வந்து ஏப்ரல் மாதம் சென்னையில் வந்து பிரதமர் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த மெட்ரோ ட்ரெயினுக்கான எக்ஸ்பென்ஷன் திட்டம் உட்பட பெங்களூர் ரயில்வே பல திட்டங்களுக்கு நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு வாக்குறுதி கூட அளிச்சிருக்காங்க.
ஆ ஆமா,
ஆனால் அந்த ஆர்டிஐல போட்டு கேட்கும்போது பதினோரு மாநிலங்களுக்கு இந்த நிதி பங்கீடுல வந்து தமிழகத்துக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அறிவிச்சதுல ஒரு ரூபாய் கூட கிடைக்கல. இந்த பொது போக்குவரத்து மக்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கிற மெட்ரோ திட்டம் நிறைவேற்றினா எல்லாருமே ஒரு பெரிய பயன் அளிக்கும், அது பெரிய ஒரு மிகப்பெரிய பெயர் கிடைக்கும்.
அதை நான் ஏ நான் ஏற் ஒரு ரூபா கூட கிடைக்கலன்னு சொல்றது வந்து இல்ல இல்ல ஒரு ரூபா கூட கிடைக்கலன்னு சொல்றது வந்து மெட்ரோ இல்லையா?
ஏன் அந்த திட்டத்துக்கு நீங்க நிதி வாங்கி கொண்டு வரல? ஆர்டிஐல தகவல் கொடுத்துருக்காங்க, என் மெட்ரோக்கு மட்டும்.
மெட்ரோல இதுக்கு முன்னாடி உள்ளது எல்லாமே மத்திய அரசுடைய பங்களிப்பு இருக்கு. இந்த வருஷத்துல இனிமேல் கொடுப்பாங்களா இருக்கும் இல்லையா? அதனால ஒரு ரூபா கூட கிடைக்கலங்கிறத நம்ம சரியா இருக்க முடியாது. போக்குவரத்து துறை போக்குவரத்து மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பதினோரு வந்தே பாரத் ட்ரெயின் விட்டுருக்காங்க.
சென்னை கோயம்புத்தூர், சென்னை சேலம், சென்னை திருநெல்வேலி, இப்போ கூட சென்னைக்கு நா நாகர்கோவில், இதெல்லாமே மத்திய அரசு திட்டம் வந்து மக்களுக்காக தானே, தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே. இது கே இந்த வந்தே பாரத்தில் கேரளா மக்களும் அல்லது ஆந்திரா மக்களும் ஏறி போறது இல்லையா? யார் வேணாலும் போகலாம், இந்தியா முழுக்க யார் வேணாலும் போகலாம். இது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி தானே மத்திய அரசு செய்யக்கூடாது. அதனால ம மத்திய அரசு வந்து எந்த பாகுபாடும் இல்லாம நிச்சயமா தமிழகத்திற்கு வேண்டிய அத்தனை திட்டங்களும் வந்து சேர்ந்துட்டு.
குறிப்பா இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக தமிழக பாஜக சார்பில் ஏதாவது கோரிக்கை வச்சு அந்த திட்டத்தை கொண்டு வந்தா இல்ல உங்களுடைய கட்சிக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்குமா? அதுக்காக அதுக்காக பாடுபடுவீங்க.
இல்ல, நிச்சயமா கண்டிப்பா மெட்ரோ ரயில் திட்டமாக இருந்தாலும் எல்லா திட்டமும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா எங்க கட்சி சார்பா எங்களுடைய கோரிக்கையிட மத்திய அரசு வலியுறுத்தும்.
இந்த விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது சுதந்திர நாடு, உங்களுக்கு எல்லாம் தெரியும், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி நல்லபடியா வரணுங்கிறதா ஒவ்வொருடைய எண்ணமா இருக்கும். இதுல மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்துறாரு. பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு காலதாமதம், ஆயிரம் கொஸ்டின் போடுறாங்க. அதுல வந்து நியாயமா சுதந்திரமா அவங்களுக்கு அது ஒரு அனுமதி கொடுத்து நடத்த விட்டுருந்தா இதுல எந்த மாதிரி இஷ்யூ வந்திருக்காது.
தொடர்ந்து அமைச்சர்கள் வந்து அவர் தொடர்ந்து தாக்குறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க? பதட்டமா பாக்குறீங்களா, பயமா பாக்குறீங்களா? திமுக
எங்களுக்கு பயமோ பதட்டமோ யார் வேலையும் கிடையாது.
விஜயை தொடர்ந்து தாக்குறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இது அது அவங்களுடைய கண்ப அவங்களுடைய பார்வையை பொறுத்து தான் இருக்கு. அதனால எங்களை பொறுத்தவரையில யார் கட்சி ஆரம்பிச்சாலும் நாங்க வந்து வரவேற்க தயாரா இருக்கோம். எங்களுக்கு தெரியல. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து அகில இந்திய அளவுல உலக அளவுல நீ மிகப்பெரிய கட்சி. தமிழ்நாட்டிலையும் வெகு விரைவில் இன்னும் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓபிஎஸ் மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நான் மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் திருநெல்வேலியில. அது மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் எல்லாருமே மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டுல வாங்கியிருக்கேன். ஏன் இந்த இதே இந்த தொகுதியில கூட இன்னைக்கு ரெண்டாவது இடங்கள்ல சில இடங்கள்ல வந்திருக்கு. பூத்துல நிறைய பூத்துல எங்க ஆட்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க மாவட்ட தலைவர் நம்ம வேதா இருக்கிறாரு, ராஜேந்திரன் இப்போ மண்டல தலைவர் இருக்கிறாங்க. நிறைய பூத்துல நான் இப்போ கணக்கெடுத்து பார்த்தேன், எல்லாமே ரெண்டாவது இடத்துல இருக்குது பூத் லெவல்ல. எங்க கட்சியும் வளர்ந்துட்டு தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபது எப்படி இருக்கும்? இருபத்தாறு.
இருபத்தி ஆறு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இருக்கும். இன்னைக்கு திமுக எல்லாரும் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு, அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. எல்லா இருந்தாலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும்போது எல்லா காலகட்டங்கள்லயும் அந்த ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ஏற்கனவே இருக்கிற திராவிட கட்சிகளா இருக்கட்டும், இப்போ புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களா இருக்கட்டும், இந்து பண்டிகைக்கு தொடர்ந்து வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய ஒரு மனநிலையை பொறுத்து. இந்துக்கள் வந்து ஜாதியால போய் பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க வந்து மைனாரிட்டி மக்களுடைய ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு போர்வையை பசுத்தோல் போர்த்திய புலி புலியாகத்தான் இன்னைக்கு இருக்காங்க. இதனால என்னன்னா நாடு போய் அடைய வேண்டிய ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா போய் அடையாது.
ஆளுங்கட்சி கூட்டணியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் வந்து ஒரு மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு கோரி ஒரு மாநாடு அறிவிச்சிருக்காரு. இதுல வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. எப்படி பாருங்க, ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்க நிர்பந்திக்கிறதுக்காக பண்றாங்களா, இல்ல என்ன காரணத்துக்காக?
அதாவது மதுவிலக்கு வேணுங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் நான் அதாவது இப்பொழுது டாஸ்மாக்ல எல்லாம் குடிச்சிட்டு நிறைய பேர் இறந்து போறாங்க. நிறைய கள்ளச்சாராயம் காய்ச்சி இப்போ க கள்ளக்குறிச்சியில பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது பேர் இறந்து போயிட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் கள்ளக்குறிச்சியில் இதே மாதிரி சம்பவம் நடக்குது. ஆனா எங்களை பொறுத்தவரை அது அதெல்லாம் இல்லாம கள்ளுக்கடையை திறந்து விடலாங்கிறது தான் எங்களுடைய.
இப்போ புதுசா காலேஜில் சேர்றவங்களுக்கு இந்த ரேக்கிங் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும்னு சொன்னீங்க. இப்போ தொடர்ந்து இந்த காலேஜ்கள் அந்த மாதிரி ரேக்கிங் எல்லாம் இருக்கு.